சேனையதிபன் நம் கர்த்தருக்கே செலுத்துவோம் கனமும் மகிமையுமே.
கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே அவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் தாமே நம்மோடிருந்து நம்மை நடத்தி ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் 2 நாளாகமம் 13வது அதிகாரம் அதன் 12வது வசனம். இதோ தேவன் எங்கள் சேனாபதியாய் எங்களோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி இந்த அபியாவின் அல்லது யூத கோத்திரத்தினுடைய அபியா அங்கே சொல்லுவதை நாம் காண முடிகிறது. இங்கே ஒரு பெரிய யுத்தம் இந்த அபியாவின் நாட்களிலே சாலோமனுடைய பேரனாயிருக்கிற இந்த அபியா யூதாவின் மேலும் யெரொபெயாம் இஸ்ரவேலின் மேலும் அங்கே ராஜ்யபாரம் பண்ணி கொண்டிருக்கிற நேரத்திலே ரெண்டு பேரும் சகோதரர்கள். ஆனால் இப்பொழுது ஒரு பெரிய யுத்தத்தை அங்கே சகோதரர்களுக்குள்ளே நடப்பிக்க வீணான மனிதர்கள், அந்த இஸ்ரவேலர்கள் வீணான எண்ணம் கொண்டு இஸ்ரவேலே அந்த யூதா வம்சத்தினரை அழிக்க வேண்டும் என்று தீர்மானம் பண்ணி யுத்தம் பண்ணுகிறார்கள். ஆனால் இந்த அபியாவும் யூதா புத்திரரும் முழுவதும் கர்த்தரையும் கர்த்தருடைய வார்த்தைகளையும் சார்ந்து செயல்படுவதை நாம் இங்கே காண முடிகிறது. அவர்கள் ஒவ்வொரு வார்த்தையிலும் யுத்தத்தை தவிர்த்து, யுத்தத்தை வெறுத்து, எப்படி சமாதான உடன்படிக்கை பண்ணி அதை அந்த இடத்திலே அவர்களை அப்படி சமாதானத்தோடு போக வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார்கள். இருந்தாலும் அவர்கள் அந்த இஸ்ரவேலராயிருக்கிற யெரொபெயாமின் கூட்டத்தார் யுத்தம் பண்ணி சகோதரனோடு யுத்தம் பண்ணி ஜெயிக்க வேண்டும் என்கிற முனைப்போடு இருக்கும் பொழுது இவர்கள் சொல்லுகிற காரியம், நீங்கள் அந்நிய தெய்வர்களை சேவிக்கிறதுனால கர்த்தர் உங்களோடு கூட இருக்க மாட்டார், அதனால யுத்தம் வேண்டாம் என்று சொல்லுகிறார்கள். இவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் இந்த யுத்தத்தை நடத்தும்படிக்கு கர்த்தராகிய தேவன் எங்களை கொண்டு வந்திருக்கிறார், தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு சேனாதிபதியாய் கூடவே இருக்கிறார் என்று சொல்லி அங்கே சொல்லுகிறார்கள். யெரொபெயாம் ஆள் பலத்தையும் ஆயுத பலத்தை நம்பி யுத்தத்திற்கு வருகிறான். யூத புத்திரரோ அபியாவின் கூட்டத்தாரோ தேவனாகிய கர்த்தரின் பலத்தை, கர்த்தரை சார்ந்து கர்த்தரை முன்னிறுத்தி யுத்தத்திற்கு வருகிறார்கள். இதிலே போக யுத்தம் நடக்கிறது. அந்த யெரொபெயாமின் அல்லது இஸ்ரவேலரிலே 5 லட்சம் புருஷர்கள் வெட்டுண்டு வீழ்வதை நாம் காண முடிகிறது. அங்கே சொல்லப்படும் யூதா புத்திரரோ கர்த்தரை சார்ந்து கொண்டதினால் மேற்கொண்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கும். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்களிலே நம்முடைய வாழ்விலும் ஜெயம் உண்டாக வேண்டுமென்றால் இந்த எந்த சூழ்நிலையிலும் சகோதரர் நடுவிலேயும் ஜாதி ஜனங்கள் நடுவிலேயும் தேவ ஜனம் ஜெயிக்கிறவர்களாகவும் மேன்மைப்படுத்தப்பட்டவர்களாகவும் வீணான இழப்பில்லாதவர்களாயும் இருக்க வேண்டுமென்றால் தேவனை முன்னிறுத்தி தேவனை எல்லா காரியங்களிலும் முதன்மைப்படுத்துகிறவர்களாய், தேவனை சார்ந்து கொள்ளுகிறவர்களாய், தேவனோடு கூட அந்த ஐக்கியத்தை உறுதியாக காத்து கொள்ளுகிறவர்களாய் இருக்கிற ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு விரோதமாக எழும்புகிற யுத்தங்கள், எழும்புகிற தீமைகள், எழும்புகிற மனித பயங்கரங்கள், வீணான மனிதர்களால் உண்டாக்கப்படுகிற தீமையான காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் முன்னின்று முறியடித்து தேவனை சார்ந்து கொள்ளுகிற சேனாதிபதியாய் தேவனை முன்வைத்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் உயர்த்துவதையும் பாதுகாப்பதையும் வெற்றி சிறக்க பண்ணுவதையும் நாம் இதன் மூலமாய் அறிந்து கொள்ள முடிகிறது. ஆனபடியினாலே நம்முடைய எல்லா சூழ்நிலைகளிலேயும் நம்முடைய சுய பலத்தையோ மனித பலத்தையோ அல்லது ஆயுத பலத்தையோ நம்பி சென்ற இந்த யெரொபெயாமை போல இராதபடி அபியா போல கர்த்தரை முன்னிறுத்தி கர்த்தரை சார்ந்து கொண்டு கர்த்தரை பற்றி கொண்டிருக்கிற ஒரு தேவ பிள்ளையாய் இருப்போம். எல்லா காலத்திலும் எல்லா இடத்திலும் எத்தனை பயங்கரங்கள் சூழ்ந்திருந்தாலும் நம்மிலே கர்த்தர் நமக்கு ஜெயத்தை தந்து மகிமைப்படுத்துகிற தேவனாயிருப்பார். நாம் கர்த்தரை சேனாதிபதியாய் எல்லா நிலைகளிலும் எல்லா இடங்களிலும் முன்னிறுத்துவோம். அவரே நம்மை மகிமைப்படுத்தி வெற்றி சிறக்க பண்ணுவாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். அன்பின் பரலோகத்தின் பிதாவே, நல்ல இந்த காலை நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. ஆண்டவரே, அபியாவும் ஆண்டவரே இஸ்ரவேல் புத்திரருடைய யெரொபெயாமும் சகோதரர்களாயிருந்தாலும் தங்களுக்குள்ளே ஆண்டவரே தேவனால் உண்டாகிற அந்த வெறுப்பை ஆண்டவரை விதைத்து தேவனால் உண்டாகிற அந்த பயங்கரங்களை பொறுத்து கொள்ள முடியாதபடி ஒருவருக்கொருவர் யுத்தம் செய்ய வந்த பொழுது யூத புத்திரராகிய அபியாவின் கூட்டத்தாரோ கர்த்தரை சேனாதிபதியாக முன்னிறுத்தி கர்த்தரை சார்ந்து கொண்டதினால் அந்த யுத்தத்திலே ஜெயித்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆமாண்டவரே, இப்போ நாங்களும் ஆண்டவரே ஸ்தோத்திரம், எவ்வளவு பயங்கரமான சூழ்நிலைகளிலேயும் எங்கள் மனித பலத்தையோ எங்களுடைய ஆயுத பலங்களையோ எங்களுடைய பின்னணிகளின் பலத்தையோ சார்ந்து நிற்காதபடி நாங்கள் கர்த்தரை சார்ந்து நிற்க கர்த்தரை சேனாதிபதியாய் எங்களுக்கு முன்னிறுத்த எல்லா விதத்திலும் எல்லா காரியங்களையும் கர்த்தரிடத்தில் ஒப்புவித்து காத்திருக்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். அப்படியே அபியாவின் அமை கூட்டத்தார் யூதா புத்திரர் மேற்கொண்டது போல ஜெயித்தது போல எங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த கிருபையின் கரங்கள் கூட இருக்கட்டும். ஆண்டவருடைய வல்லமையுள்ள செயல்களை காண உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.